வணக்கம் தோழர்களே. திபெத்தின் பனிப்பள்ளத்தாக்குகள் மற்றும் அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் எதிரொலிக்கும் ஒரு பெயர். அந்த பெயரைக் கேட்டவுடன் மக்கள் பயத்தில் நடுங்குகிறார்கள். நீங்கள் பல புத்த துறவிகள் மற்றும் துறவிகளின் கதைகளைக் கேட்டிருக்கலாம். ஆனால் திபெத்தில் புத்தரின் அவதாரமாக கருதப்பட்ட அந்த மர்மமான துறவியின் கதையை நீங்கள் கேட்டதுண்டா? இது வெறும் ஒரு அல்லது இரண்டு கொலைகளுக்கே அல்ல. ஒரே இரவில் 80 பேரைக் கொன்ற ஒரு ஆபத்தான தாந்திரிகர் பற்றியது. அந்த கொடூரமான கொலையாளி மக்களால் கடவுளின் வடிவமாக போற்றத் தொடங்கும் அளவுக்கு மரியாதைக்குரியவராக எவ்வாறு மாறினார் என்பதை நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? மிகவும் அதிசயமானது என்னவென்றால், கைலாய மலையின் சிகரத்தை வெற்றிகரமாக அடைந்தவர்களில் ஒரே ஒருவராக இருக்கிறார் அவர். அந்தச் சிகரத்தை அடைந்த பிறகு அவர் கண்டது என்ன? அது எப்படி அவரது முழு ஆன்மாவையும் மாற்றியது? வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். மிலரேபா தனது இளம் வயதில் தாயின் தூண்டுதலும் மாமா மற்றும் அத்தையின் கொடுமைகளும் காரணமாக வாழ்க்கையில் ஒரு இருண்ட பாதையை தேர்ந்தெடுத்தார். அவர்கள் செய்ததற்கான பழியை தீர்க்கத் துணிந்த அவர் மரண மந்திரம் என அழைக்கப்படும் ஒரு பயங்கர தந்திர வித்யையை கற்றுக்கொண்டார். இது இயற்கையின் சக்திகளை கட்டுப்படுத்தும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. பாம்புகள், சிலந்திகள், ஆலங்கட்டி மழை போன்றவற்றை எதிரிகளுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடியது. அவரது பழிவாங்கல் ஆரம்பம் தனது மாமா மகனின் திருமண நாளில் நிகழ்ந்தது. அந்த விழாவின் போது மந்திரத்தின் சக்தியால் பாம்புகள், விஷ சிலந்திகள் தோன்றின. கூடியிருந்த மக்கள் பதறினர். பின்னர் திடீரென வீட்டின் கூரை இடிந்து விழுந்தது. பின்னர் பெய்த ஆலங்கட்டி மழை முழு கிராமத்தையும் அழித்தது. இதனால் சுமார் 80 பேர் உயிரிழந்தனர். மிலரேபா இதை தனது வெற்றியாக கருதினார். ஆனால் அந்த வெற்றியின் பின்னர் அவர் மனதில் ஒரு ஆழமான வெறுமையும் வருத்தமும் உருவானது. பழிவாங்கல் மூலம் கிடைக்க வேண்டிய மன அமைதி அவருக்கு கிடைக்கவில்லை. மாறாக தனது செயலால் அப்பாவிகள் பலர் உயிரிழந்தது அவரை உள்ளார்ந்த சோகத்தில் தள்ளியது. அந்த நேரத்தில்தான் மிலரேபாவுக்கு உண்மை புரிந்தது. தந்திரவித்யை வழங்கும் சக்தி உண்மையான ஆனந்தம் அல்ல. அந்த சக்தி மன அமைதியை தராது. இந்த உணர்வுதான் அவரை வெளிப்புற எதிரிகளிடமிருந்து தனது உள்ளிருக்கும் இருளுக்கு எதிரான ஒரு பயணத்தில் இழுத்துச் சென்றது. இதுவே அவரது ஆன்மீக மாற்றத்தின் தொடக்கமாக அமைந்தது. பழிவாங்கல் எனும் துன்பத் தூணிலிருந்து விடுபட்டு நிரந்தரமாக முக்தியின் பாதையை நோக்கி முன்னேறுவதற்கான துவக்கக் கட்டம். தந்திரியத்தின் மூலம் செய்த கொடுமைகளின் வலியும் அதன் விளைவுகளால் ஏற்பட்ட வருத்தமும் அவரது உள்ளத்தை உருக்கிக் கொண்டிருந்தன. அவர் உணர்ந்தார், இந்த சக்திகள் அழிவுக்கும் துயரத்திற்கும் வழிவகுக்கின்றன, நிஜமான ஆனந்தத்துக்கு அல்ல.
இப்போது அவரது மனம் தந்திர வித்யாவிலிருந்து ஆன்மீகத் திறனுக்கும் உள்ளார்ந்த அமைதிக்கும் திரும்பத் தொடங்கியது. அவரது உள்ளத்தில் ஒரு புதிய ஆசை உருவானது. இந்த ஜென்மத்திலேயே செய்த பாவங்களை கழுவ வேண்டும். அதற்காக அவர் உண்மையான வழிகாட்டியை தேடத் தொடங்கினார். பல குருமார்களைக் காண நேர்ந்தது. ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரே ஜென்மத்தில் முழுமையான ஞானத்தை கொடுக்க முடியாது என்றே கூறினார்கள். கொடுக்கக்கூடிய சில அறிவுக்கூறுகள் அவரது ஆன்மாவின் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடும் என்றாலும் கருணை, அன்பு, இரக்கம் ஆகியவற்றின் பாதையை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் எடுத்துரைத்தனர். ஆனால் இவை அனைத்தும் மிலாரெப்பாவுக்கு திருப்தி அளிக்கவில்லை. அவரது இதயத்தின் ஆழத்தில் இன்னும் கோபமும் வருத்தமும் எழுந்து வந்து கொண்டே இருந்தன. அவற்றை முடிவுக்கு கொண்டு செல்லவும் தன்னுள்ளேயுள்ள அமைதியை மீட்டெடுக்கவும் உதவக்கூடிய ஒரு சிறந்த குருவை அவர் நாடினார். அந்த வேளையில் ஒருவர் அவருக்கு மார்பாவின் பெயரைச் சொன்னார். மிலாரெபாவுக்கு தேவைப்பட்ட குரு மார்பா மட்டும்தான் என்று அவர் கூறினார். இதைக் கேட்டவுடனே மிலாரெபாவின் உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. இதுதான் நான் தேடிய மனிதரா? மார்பாவின் சிறப்புதான் அவரைச் சேர வேண்டிய எண்ணத்தை உறுதி செய்தது. அவர் வாழ்ந்த அனுபவங்கள் எதுவும் சாதாரணமல்ல. அவர் 3 முறை இந்தியாவிற்கு யாத்திரை சென்றிருந்தார். யாத்திரையின் நோக்கம் வெறும் தீர்த்தப் பயணமல்ல, ஆழமான ஞானத்தின் மூலங்களை நாடி காணும் முயற்சியாக இருந்தது. மார்பா தாந்திரீக துறைகள், மறைநூல்கள் மற்றும் ஆழமான தியான முறைகளில் தேர்ந்திருந்தவர். அவர் பெரும் ஞானி நரோவின் சீடராக அந்த உயர்ந்த போதனைகளை நேரடியாக கற்றவர். இந்த கற்றல் வெறும் தனிப்பயனுக்காக மட்டுமில்லை. மார்பா இந்த ஞானத்தை திபெத்திய மொழியில் மொழிபெயர்த்து தனது தாய்நாட்டிற்கு கொண்டு வந்தார். அவரது மொழிபெயர்ப்பு பணி பண்டைய இந்திய தாந்திரீக மரபுகளையும் நற்பண்புகள் மற்றும் ஆன்மீக வழிமுறைகள் குறித்த அறிவையும் திபெத்தில் பரப்பியதுடன் ஒரு பாலம் போல செயல்பட்டது. அதனால் மார்பா ஒரு சாதாரண குருவாக அல்லாது மொழிபெயர்ப்பாளர் என்ற பெருமையுடன் அறியப்பட்டார். இந்த மொழிபெயர்ப்புகள் ஒளி திபெத்தில் தாந்திரீக மரபுகளுக்கு அடித்தளம் அமைத்தன. எண்ணற்ற சீடர்கள் அவரை ஒரு தெய்வீக சிகரமாக கருதி வழிபட்டனர். ஆன்மீக சக்தியின் வழியே ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் வகையில் அவர் பெற்றிருந்த அறிவு மிலரேபாவை ஆழமாக ஈர்த்தது. இப்போது மிலரேபாவின் குறிக்கோள் தெளிவடைந்தது. மார்பா அவரை ஏற்றுக்கொள்வாரா? ஏற்றுக்கொண்டால் அவர் தேடிய அந்த ஆழமான ஞானத்தின் பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்ல முடியுமா? இந்தக் கேள்விகளோடு அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனையாக மாறவிருந்த பயணம் தொடங்கியது. முன் வாழ்க்கையின் பாவங்களை கழுவி ஞானத்தின் ஒளியைத் தேடி மிலரேபா மார்பா வசிக்கும் கிராமத்தை வந்தடைந்தார். ஆன்மச் சோம்பலிருந்தும் அவரது உள்ளத்தில் நிரந்தரமாக இருந்தது ஒவ்வொரு மூச்சிலும் உறைந்திருந்த வைராக்கியம். ஆனால் அந்த பயணம் அவரது உடலையும் உள்ளத்தையும் சோர்வடையச் செய்தது.
அவர் கிராமத்தை அடைந்ததும் அந்த இடம் பற்றிய தெளிவும் தன் பயணத்தின் முடிவும் தெரியாததால் அங்கு விளையாடிய குழந்தைகளிடம் வழியைக் கேட்டார். அவர்கள் வழிகாட்டியபடி அவர் ஒரு வயலை அடைந்தார். அங்கேதான் அவர் முதன்முதலாக மார்பாவை பார்த்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த ஆன்மீக குரு உருவம் அப்படி இல்லை. மார்பா மது அருந்தியபடி வயலை உழுது கொண்டிருந்தார். அவர் எந்த உரையாடலும் இன்றி மிலரேபாவிடம் வேலை செய்யச் சொன்னார். மிலரேபா ஒரு கேள்வியும் இல்லாமல் பணிவுடன் அதனை ஏற்றுக்கொண்டார். அந்த பணிவு சரணாகதியின் முதல் அடியெனக் கருதலாம். அந்த சிறிய செயல்தான் அவரது ஆன்மீக வாழ்க்கையின் தூணாக அமைந்தது. உழைப்புக்குப் பின் ஒரு சிறுவன் அவரை மார்பாவின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அந்த சிறுவன் மார்பாவின் மகன் என்பது தெரிய வந்ததும் மிலரேபா உள்ளத்தில் குழப்பம் எழுந்தது. இது விளையாட்டா, சோதனைதானா என்று மனதிற்குள் சிந்தித்தார். இதற்குப் பிறகு அவர் மார்பாவிடம் நேராக தீட்சை கோரினார். அவரது குருவுக்கு அவர் கூறியார், இந்த ஜென்மத்திலேயே ஞானம் வேண்டும், அடுத்த பிறப்பிற்கு என்னால் காத்திருக்க முடியாது. அந்த ஆழமான வேண்டுகோளை கேட்ட மார்பா அதற்கு மிக நேரடியான பதிலை தந்தார். இந்த சரணடைதலுக்கு விலை உண்டு, அது இலகுவானது அல்ல. சோதனையின் தொடக்கம். மார்பா மிலரேபாவுக்கு ஒரு வாய்ப்பைத் தந்தார். அதற்கு மிலரேபா தாழ்மையுடன் பதிலளித்தார். எனது வாழ்க்கையும் ஆன்மாவும் உங்களுடையது. ஞானம் வேண்டும், மற்றதையெல்லாம் நான் சமாளிக்கிறேன். அந்த வார்த்தைகள் மிலரேபாவின் அகமட்டச் சுயதியாகத்தின் வெளிப்பாடாக அமைந்தது. தன்னை முழுமையாக குருவிடம் ஒப்படைத்தார். அதன்பின் மார்பா உத்தரவிட்டபடி மிலரேபா பிச்சையெடுக்கும் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமம், ஒரு வீடிலிருந்து மற்றொரு வீடு, கடின உழைப்பும் தவத்தோடும் அவர் சென்றார். அவருடைய உள்ளத்தில் ஒரே ஒரு கேள்வி மட்டுமே ஒளிந்து கொண்டிருந்தது. குரு என்னை ஏற்றுக்கொள்வாரா? அவருடைய போதனைகள் என் வாழ்வின் ஆழமான வினாக்களுக்கு பதில் தருமா? ஒரு ஆண்டுக்குப் பிறகு மிலரேபா ஒரு கனமான கோதுமை மூட்டையுடன் திரும்பினார். அதில் ஒரு சிறப்பான 4 பிளேடுகள் கொண்ட செப்புப் பாத்திரமும் இருந்தது. மார்பாவுக்கு இதை அளிக்கும்போது அவர் மகிழ்ச்சியோடு வீட்டினுள் நுழைந்தார். ஆனால் அந்த கனமான மூட்டை தரையில் வைக்கப்பட்ட போது ஒரு பெரும் சத்தம் எழுந்தது. அந்த சத்தத்துடன் மார்பா வெளியே வந்தார். அவரது முகத்தில் திடீர் கோபம் பளிச்சென்றது. அவர் கத்தினார், உன் நடத்தை பார்த்தால் முன்பு நீ உன் மாமாவின் வீட்டைப் போலவே இப்போது இந்த வீட்டையும் அழிக்கப் போகிறாய். உடனே இங்கிருந்து போ. மிலரேபா அதிர்ச்சியடைந்தார். அமைதியாகச் சொன்னார், குருஜி, கோதுமை மூட்டை மிகவும் கனமாக இருந்தது. உங்களுடைய கட்டளையை ஏற்கும் எண்ணத்திலேயே அதை வைத்தேன். என் செயலில் தீமையில்லை.
மார்பா சற்று கடுமையாகவே பதிலளித்தார். நீங்கள் இன்னும் விஷயங்களை எவ்வாறு கவனமாக கையாள வேண்டும் என்று கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு செயல் சிறியதா பெரியதா என்பதல்ல முக்கியம். அந்த செயலுக்குள்ளுள்ள மனப்பாங்குதான் முக்கியம். இது கோதுமையைப் பற்றியதல்ல, உங்கள் உள்ளத்தைப் பற்றியது. பின்னர் அவர் உத்தரவு விட்டார். நீங்கள் இனிமேல் வீட்டிற்குள் இருக்க வேண்டாம். வயலில் உழைவும் வீட்டைச் சுத்தம் செய்யவும். ஆனால் ஆன்மீக பயணம் அல்லது கல்வி குறித்த எந்தவொரு உரையாடலிலும் ஈடுபடக்கூடாது. மிலரேபா இதையெல்லாம் வாதமின்றி ஏற்றுக்கொண்டார். அவர் மீண்டும் வயல்களில் வேலை செய்தார், வீட்டு வேலைகளை கவனமுடன் செய்தார். எப்போதும் அமைதியாக, எதற்கும் முறையிடாமல். 8 ஆண்டுகளுக்கும் மேலாக இவர் இப்படி செயல்பட்டார். அந்த நாட்களில் பல சீடர்கள் வந்தனர். மார்பாவின் பாசுரங்களைக் கேட்டு குருவின் அருள் பெற்று பின் புறப்பட்டனர். ஆனால் மிலரேபா மட்டும் ஒரே ஆசையுடன் காத்துக் கொண்டே இருந்தார். நான் எப்போது இந்த அருளை பெறப்போகிறேன்? ஒரு நாள் ஒரு சிறப்பான சத்சங்கம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த உணர்வு பூர்வமான சூழலில் மிலரேபாவின் உள்ளத்தில் எழுந்த ஆர்வம் அவனது பொறுமையை வென்றுவிட்டது. அவர் மெதுவாக சத்சங்க மண்டபத்தில் நுழைந்தார். மற்ற சீடர்களுக்கிடையில் ஒளிந்து கொண்டார். ஆனால் உள்ளத்தில் ஓர் அச்சம். இப்போதும் மார்பா என்னை வெளியே அனுப்பிவிடுவாரா? மார்பா தியானத்தில் அமர்ந்திருந்தார். திடீரென கண்கள் திறந்தவுடன் அவர் திடுக்கிட்டு எழுந்து கடுமையான குரலில் கூறினார், அவனை உடனே வெளியே அனுப்புங்கள். இதே சம்பவம் பலமுறை நடந்தது. மிலரேபா ஒவ்வொரு முறையும் தன்னை தயார் செய்தார், மனதை உறுதி செய்தார். ஆனால் முடிவும் எதுவும் மாறவில்லை. அவர் வெளியே அனுப்பப்படுவதே உறுதி. 13 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் மிலரேபாவின் நம்பிக்கை சிதையவில்லை. அப்போது மார்பாவின் மனைவி டேம்மா மிலரேபாவின் தவிப்பைக் கண்டு மனம் தளர்ந்தார். அவர் மார்பாவிடம் மென்மையாகக் கேட்டார், அவர் இத்தனை ஆண்டுகள் உழைத்து வந்தார். அவரது உண்மை பக்தி என் இதயத்தை நொறுக்குகிறது. தயவுசெய்து அவருக்கு ஒரு வாய்ப்பையாவது வழங்குங்கள். இல்லையெனில் அவர் ஏமாற்றத்தோடு இங்கிருந்து விலகிவிடுவார். மார்பா சிறிது சிந்தித்தார். பிறகு கூறினார், சரி, அவர் எங்கள் மகனுக்காக ஒரு முக்கோண வீட்டை கட்ட முடிந்தால் நான் அவருக்கு ஞானம் கற்பிக்கத் தொடங்குவேன். மிலரேபா உற்சாகத்துடன் வேலை தொடங்கினார். கற்களும் செங்கற்களும் தூக்கும்போது தோள்களில் காயங்கள், கைகளில் இரத்தம். ஆனால் ஒரு முறையும் இல்லை. அவரது பணிவு உணர்வால் வளர்ந்தது. இதை பார்த்த டேம்மா மிகுந்த வேதனையுடன் கூறினார், தயவுசெய்து அவருக்கு ஓய்வளியுங்கள். அவர் ஒரு துறவி, ஓர் ஆன்மீகத் தேடுபவர். அவரது உடல் ஓய்வை வேண்டுகிறது. மார்பா சம்மதித்தார். ஒரு மாதம் ஓய்வளியுங்கள், அதன்பின் மீண்டும் வேலை தொடர வேண்டும். அந்த ஒரு மாதம் டேம்மா அவரை உணவு, மருந்து என பராமரித்தார். உடல் நலம் மீண்டதும் மிலரேபா மீண்டும் உழைப்பிற்கு திரும்பினார். 2 வருடங்கள் கடுமையாக உழைத்த பின் முக்கோண வீடு முடிந்தது. வீட்டை பார்த்த மார்பா கூறினார், இது என் மகனுக்கு ஏற்றதாக இல்லை, சதுர வடிவமாக இருக்க வேண்டும். மிலரேபா சிரித்தபடி சொன்னார், சரி குருஜி, உங்கள் மகனுக்கு பிடிக்கும்படி என்னை உருவாக்குங்கள். ஆனால் தயவு செய்து எனக்குச் சிறிது ஆன்மீக அருள் அளியுங்கள்.
மார்பா அமைதியாக இருந்தார். அவர் அந்த குரு அருளை இன்னும் தாமதித்தார். மற்ற சீடர்களுக்கு அருளும் போதனையும் வழங்கினார். மிலரேபா அதை பார்த்தபடியே மேலும் உழைத்தார். மிலரேபா தொடர்ந்து அமைதியாக உழைத்தார். ஒவ்வொரு முறையும் வீடு உருவானபின் மார்பா ஒரு புதிய கோரிக்கையை முன்வைத்தார். இப்போது இது 5 கோண வடிவமாக இருக்க வேண்டும். பின்னர் இது 6 கோணமாக இருக்க வேண்டும். இதேபோல் தொடர்ந்து வீடுகள், கட்டுமானங்கள், ஒருபோதும் முடிவுக்கு வராத வேலை. மிலரேபா ஒவ்வொன்றையும் அதே நிம்மதியுடன், அதே ஈடுபாட்டுடன் செய்தார். ஒவ்வொரு முறையும் அவர் தன் உள்ளத்தில் நம்பிக்கையுடன் எண்ணினார், இந்த வீடு முடிந்த பிறகு குரு எனக்கு தீட்சை அளிப்பார். ஆனாலும் அந்த தருணம் வரவில்லை. காலம் செல்லத் தொடங்கியது. அவருடைய உடல் குனிந்துவிட்டது. தோள்களில் வலி, விரல்களில் காயம். அவரது தோல் சூரிய வெப்பத்தால் கரிந்து போனது. ஆனால் அந்த அகந்தையற்ற அர்ப்பணிப்பு மட்டும் வாடவில்லை. ஒரு நாள் அவரது உள்ளம் நொறுங்கிவிட்டது. தாங்க முடியாத மனவேதனையில் மார்பாவின் மனைவி டேம்மா அருகே சென்று விழுந்தார். தாயே, என் வாழ்நாள் அந்திப் பகுதியை அடைந்துவிட்டது. ஆனால் இதுவரை எனக்கென்று ஒரு வார்த்தையாவது ஆசீர்வாதமாக கிடைக்கவில்லை. தயவு செய்து எனக்காக குருவிடம் நடக்கவும். அவர் தனது செயல்களை உண்மையுடன் ஒப்புக்கொண்டார். கடந்த காலத்தில் தந்திர வித்யையை தவறாகப் பயன்படுத்தி பெரும் பாவங்களைச் செய்தேன். ஆனால் இன்று மனதளவிலான பசியுடனும் உண்மையான திரும்பிப் பார்வையுடனும் நான் என் குருவை நாடுகிறேன். இது டேம்மாவின் உள்ளத்தை உருக்கியது. அவர் நேரடியாக மார்பாவிடம் சொல்லவில்லை. பதிலுக்கு அவர் கையெழுத்திட்ட ஒரு கடிதத்தை எழுதினார். அதில் மார்பாவின் முத்திரை வைத்தார். அந்த கடிதத்தை அவருடைய மற்றொரு சீடரிடம் கொடுத்து மிலரேபாவுக்கு தீட்சை அளிக்கும்படி அனுப்பினார். அந்த சீடர் கடிதத்தின் மீதான நம்பிக்கையுடன் மிலரேபாவுக்கு ஒரு ஆத்மீக தீட்சை வழங்கினார். ஆனால் அதிர்ச்சிகரமான ஒன்றாக நடந்தது. மிலரேபா எதையும் உணரவில்லை. மற்ற சீடர்கள் அந்த தீட்சையை பெற்ற பின் உடனடியாக ஓர் ஆழமான அனுபவம், மனதளவிலான ஒளிபாடுகள், அமைதி, ஆனந்தம் ஆகியவற்றை உணர்ந்தனர். மிலரேபா வெறும் வெறுமையை மட்டுமே உணர்ந்தார். அந்த சீடர் குழப்பமடைந்தார். அவர் மிலரேபாவை அழைத்து நேரடியாக மார்பாவிடம் போனார். மார்பா அவர்களை பார்த்ததும் முகம் உடைந்துவிட்டது. அவரது கண்கள் சிவந்தன. நெற்றியில் கோபம், கண்ணீருடன் கூடிய வேதனை. அவர் கடுமையாகக் கேட்டார், என் அனுமதியின்றி நீங்கள் இவருக்கு தீட்சை அளிக்கத் துணிந்தது எப்படி? அந்த சீடர் தாழ்மையுடன் பதிலளித்தார். மன்னிக்கவும் குருவே, உங்கள் முத்திரையுடன் டேம்மா எழுதிய கடிதம் இதோ. அவர் வேண்டிக் கொண்டதால் மட்டுமே நான் இதைச் செய்தேன். மார்பா மெதுவாக அந்த கடிதத்தை எடுத்துப் பார்த்தார். அதனை வாசித்த பின் அவர் ஒரு ஆழமான மூச்செடுத்தார். பின்னர் மிலரேபாவை நேரில் நோக்கி, நீங்கள் செய்த பாவங்கள் மிகப் பெரியவை. நீங்கள் நேரடியாக ஞானவாயிலை திறக்கக்கூடாது. அது அந்த வழிக்கே ஏற்புடைய துன்பங்களை சமாளித்த பிறகே செய்யக்கூடியது. அதற்காகவே நான் உங்களை சோதித்தேன். இப்போது உங்கள் உள்ளம் முற்றிலும் வடிகட்டப்பட்டுவிட்டது. இப்போதுதான் உங்கள் நேரம்.
மார்பா மௌனமான கணத்தில் கூறினார், மற்றவர்களுக்கு நான் அளித்தது அறிவு, உனக்கு நான் அளிக்கப் போகிறேன் ஞானம். அந்த தருணம்தான் மிலரேபா வாழ்க்கையின் உண்மையான திருப்புமுனை. அதிகாலையில் பீடத்தில் அமர்ந்த மார்பா மிலரேபாவை தன் முன் அழைத்தார். அவரது தலையில் கைகள் வைத்து விழிகளில் கனிவுடன் பார்த்தார். அவர் தீட்சை அளித்தார். மௌனமாக ஆன்மீகத் துணிவுடனும் தெய்வீக ஒளியுடனும் ஞானத்தின் சொரூபத்தை ஊட்டினார். மிலரேபா அங்கே நின்ற வண்ணம் தனது இதயம் முழுவதுமாகத் திறந்தது போல் உணர்ந்தார். பழைய காரியங்கள், பாவ நினைவுகள், அகந்தை எல்லாம் அந்த நிமிடத்தில் கரைந்துவிட்டன. இவ்வாறு 13 ஆண்டுகள் காயம், துன்பம், நிராகரிப்பு, ஒளிமறைவு இவை அனைத்தும் அந்த ஒரு தீட்சைக்கான தயாரிப்பாக இருந்தன. இனி மிலரேபாவின் பயணம் தவம், தியானம், உண்மை, ஆன்மீக தேடல் என ஒரு புதிய பாதையில் நுழைந்தது. மிலரேபாவின் தியான பயணம் ஆன்மாவின் ஒளிக்குள் தீட்சையைப் பெற்ற அந்த நிமிடம் முதல் மிலரேபாவின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. முன்னிருந்த வேலைப்பளுவும் தோலின் மேல் விழும் சூரிய ஒளியும் கைகளைச் சிதைக்கும் கற்களும் இப்போது அவரின் உள்ளுலகத்தில் ஒளியாக விளங்கின. மார்பா கூறினார், இனி உனது வாழ்க்கை முழுவதும் தவமே. உணவோ உறக்கமோ சொந்தங்களோ ஒன்றும் உனது தேடலுக்குத் தேவையில்லை. நீ தேட வேண்டியது நீயே யார் என்பது. மிலரேபா தனது பயணத்தை தொடங்கினார். திபெத்தின் ஆழமான பனிமலைகள், முழுமையாக மறைந்த குகைகள், பிறர் அறியாத இடங்கள் இவை அனைத்தும் அவரது தவக்குடில்களாக மாறின. முதலாவது தவம் பனிமலைகளின் மௌனம். மிலரேபா ஒரு பனிமலையின் உச்சிக்கருகில் உள்ள குகையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அங்கே காற்றின் ஓசை கூட இரைச்சலாகத் தோன்றும் அமைதியான இடம். சீடர்களும் சொந்தங்களும் பசிப்பாகமும் எதுவுமின்றி அவர் தியானத்தில் மூழ்கியிருந்தார். நாட்கள் கடந்தன, மாதங்கள் ஆனன, வருடங்கள் வடிந்தன. அவர் உடம்பு சதையிழந்தது, தோலை மரங்கள் போல உறைய வெச்சது. ஆனால் அவரது உள்ளம் ஒளிக்காய் கரைந்தது. அவரின் சிந்தனை மையம், அகத்தில் ஒளி இருக்கிறதா? நான் எதனால் பிறந்தேன்? இறைவன் எனக்கு வெளியில் இருக்கிறாரா? அல்லது நான் அவருக்குள் இருக்கிறேனா? முதலாம் தெய்வீக அனுபவம், சத்தின் தோற்றம். ஒரு நாள் அவர் இமயமலை குகையில் தியானத்தில் இருந்தபோது ஒரு ஒலியானது காற்றை வெட்டி வந்தது. அது எங்கிருந்தும் வராதது போல, அவர் உள்ளத்திலிருந்து எழுந்தது போல ஓர் இசை. அவர் கண்களைத் திறந்தார். ஒரு பெண் வடிவிலான ஒளிப்படலம் டாகினி தேவி காட்சியளித்தார். அவர் மெதுவாகச் சொன்னார், மிலரேபா, நீ சுத்தமாகிவிட்டாய். இப்போது உடலையும் உணர்வுகளையும் கடந்த பரம்பொருளின் உண்மை சிந்தனையை அடையத் தயார். அந்த தெய்வீக ஒளி அவரது உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர் விழிகளால் உலகத்தை நோக்கவில்லை, அகக்கண்களால் உண்மை யாரென்று பார்த்தார். இரண்டாவது தவம், தீவிரமான துயரத்தின் வழியே ஞானம்.
பிறகு அவர் ஒரு இடத்திற்கு சென்றார். அங்கு உணவு கிடைக்கவில்லை. பல நாட்கள் உணவு இல்லாமல் இருந்தார். பசியால் அல்ல, பரிசுத்த மனதின் பயணமாக. அந்த இடத்தில் கூட சிலர் அவரை பைத்தியக்காரர் என நினைத்தனர். ஆனால் அவர் அவர்களிடம் சிரித்துக்கொண்டே இருந்தார். உங்கள் உலகம் உண்மை அல்ல, எனக்கு தேவை உள்மையம். ஞானத்தின் அகநுழைவு, சுயத்தை கடந்த நிலையில் ஒரு நாள் தியானத்தில் அவர் தனக்குள் ஒரு வெளிச்சத்தை உணர்ந்தார். அது அவரை நிறைந்து கொண்டே இருந்தது. அது வேறு எதுவும் இல்லை, அவர்தான். அந்த தருணத்தில் அவர் விழிகளைத் திறந்து சொன்னார், இப்போது எனக்கு தெரிகிறது, நான் ஒரு பாவி அல்ல, நான் ஒளி, நான் இறைவனில் இல்லை, இறைவன் என்னுள் இருக்கிறார். அந்த தியானத் தொடர்களின் முடிவில் மிலரேபா ஒரு முழுமையான ஜீவன்முக்தராக பரிணமித்தார். மக்கள் அவரது பாதங்களை தீண்டத் தொடங்கினர். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஞானமாக மாறியது. அவர் இருப்பது ஒரே இடத்தில், ஆனாலும் அவர் உள்ளம் அனைத்திலும். மார்பா ஒரு நாள் வந்தார். மௌனமாக அவரை பார்த்தார். மிலரேபா தாழ்மையுடன் அவருடைய காலில் விழுந்தார். மார்பா சொன்னார், இப்போது நீ என் சீடன் அல்ல, நீ என் பிரதிபலிப்பு. உன்னுள் நான் இருக்கிறேன். உன்னிடம் இறைவன் விளங்குகிறார். மிலரேபா திபெத் எனும் பனிக்கோடையில் பிறந்தவராக இருந்தாலும் அவர் சென்ற பாதை உலகின் எல்லா ஆன்மாக்களுக்கும் ஒளியாக இருந்தது. தவம், தவிப்பு, துடிப்பு ஆகிய மூன்றையும் கடந்த மனிதனின் பரிபூரண ஞான பயணத்தின் உருவம்தான் மிலரேபா. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் உள்ளுணர்வின் ஆன்மீக ஒளியை வெளிப்படுத்தும் என்ன நம்புகிறோம். மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.